மயிலாடுதுறை அருகே 2 கூரை வீடுகள் தீ விபத்திற்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் சுமார் 50,000 ரூபாய் பணம் மற்றும் 6 சவரன் நகை தீயில் எரிந்து சேதமாகின. மேலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ராஜகுமாரி என்பவரது மகன் தீ விபத்தினால் ஏற்பட்ட அதிர்ச்சியில் மயக்கமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதனிடையே விபத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் புத்தகம், சீருடை ஆகியவை தீயில் சேதமடைந்ததால் அரசு உதவ வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராத்திரி 11, 11:30 மணிக்கு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. முழிச்சு பார்த்தா அது தீ அது பாட்டுக்கு மொள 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 மொளன்னு பிடிச்சிக்கிருக்கு. யாரும் வந்து அமர்த்த முடியல, உள்ளே நெருப்புக்கிட்ட போக முடியல. அப்படியே வெளியேறி வந்துட்டான். வெளியேறி வந்தாலும் இருந்த நகை ஒரு 5 வகை நகை, ஒரு 3000 பணம், இருக்கிற மாவு, இருக்கிற பொருள் ஒன்று கூட எடுக்கலைங்க. டிவி, டேப் டாப்பு, என்னென்ன பொருள் சாப்பிட்ற பொருள்லேருந்து ஒன்று கூட இல்லை சார். துணிமணி கூட இல்லை, எதுவுமே கிடையாது. 3 வண்டி வேறு எரிஞ்சு போச்சு சார். 3 வண்டி எரிஞ்சிருச்சு.
எங்களுக்கு தெரியாமல் தீ பிடிச்சிருச்சு. நாங்கள் பார்க்கவே இல்லை, நாங்கள் எதுன்னு பார்க்கல, ஒன்றுமே ஒன்றும் இல்லை. எதுவும் சொல்லி தப்பு சொல்லி உள்ள ரொம்ப ரெண்டாம் ஒன்றுமே எடுக்க முடியல. நாங்கள் எதுவுமே எடுக்க முடியல. நாங்கள் கட்டின துணியோட வெளியில் வந்துட்டோம். நாங்கள் எதுவுமே எடுக்கல. ரெண்டு பேருமே எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஒன்றும் இல்லாமல் வந்து விடுது சார். காத்தாடி, டிவி, கட்டில், பீரோ, மெத்தை எல்லாம் வந்து விடுது சார். ஒன்றுமே இல்லை. பீரோ, 5 நகை அங்கே வச்சுருந்தாங்க. 30,000 பணம் வச்சுருந்தாங்க. வீட்டில் செலவுக்கு இதெல்லாம் எல்லாம் ஒன்றும் இல்லை வந்துட்டு மாமூட்டை என்னோட எல்லாம் வந்துட்டு ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை.
வெளில ஓடியாந்துட்டோம். ஆனால் பிள்ளைங்கள்லாம் எங்களுக்கும் ஒன்றும் சேதம் இல்லை. எல்லா ட்ரெஸ்ஸும் எங்களுது, எல்லா பொருளும் எரிஞ்சு போச்சு. எங்களுக்குன்னு ஹெல்ப் பண்ண உதவி செய்ய யாருமே இல்லை. ஏதோ நீங்கள் பார்த்து ஏதோ உதவி செஞ்சால் போதும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.